Gromor Nano Fertilizers ஆய்வகத்திலிருந்து வயலுக்கு எடுத்துச் செல்வோம். அதன் மேம்பட்ட நானோ துகள்களுக்கு நன்றி, குரோமோர் நானோ ஃபெர்டிலைசர்ஸ் விரைவாக உறிஞ்சப்படுகின்றன. வழக்கமான ஊட்டச்சத்துக்கள் மண்ணிற்குள் செல்ல ஒரு நாள் ஆகும் போது குரோமோர் நானோ ஃபெர்டிலைசர்ஸ் தெளித்த 2 மணி நேரத்திற்குள் பயிர்களுக்குள் ஊடுருவும். குரோமோர் நானோ ஃபெர்டிலைசர்ஸ் உங்கள் பயிர்களுக்கு மிகவும் தேவைப்படும் போது அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது.
நான் எவ்வளவு பயன்படுத்த வேண்டும்?
வெறும் 2 முறை தெளித்தால் உங்கள் பயிர் திறனின் மாற்றத்தை எளிதில் காணலாம். உங்கள் பயிரின் மீது முதல் தெளிப்பு ஒரு ஏக்கருக்கு 500 மில்லி லிட்டர், அதாவது விதைத்த அல்லது நடவு செய்த 25 முதல் 30 நாட்களுக்கு பிறகு சிறந்தது. தொடர்ந்து விதைத்த அல்லது நடவு செய்த 35 முதல் 40 நாட்களுக்கு பிறகு பூக்கும் முந்தைய கட்டத்தில் இரண்டாவது தெளிப்பை பின்பற்றவும். பாரம்பரிய DAP நல்லதல்ல, நமது குரோமோர் நானோ DAP சிறந்தது.
நமது குரோமோர் நானோ DAP சிறந்தது.
குரோமர் நானோ DAP யானது பயிரை பொறுத்து பாரம்பரிய DAP-யின் பாதி முதல் ஒரு முழு மூட்டைக்கு மாற்றாக பயன்படும் திறன் கொண்டது. குரோமர் நானோ யூரியா பயிரை பொறுத்து மேல் உரமிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு மூட்டை யூரியாவிற்கு மாற்றாக பயன்படும் திறன் கொண்டது. குரோமோர் நானோ உரங்கள் தரத்தில் சிறந்தவை, இறுதியில் சிறந்த பலன் கொடுக்கும்.
குரோமோர் நானோ உரங்கள் தரத்தில் சிறந்தவை, இறுதியில் சிறந்த பலன் கொடுக்கும்.
குரோமோர் நானோ உரங்களை பயன்படுத்தி எதிர்கால விவசாயத்தில் பயன்பெறுங்கள்.